பேய், இது ஒரு அமானுஷ்ய கதை. ரமணி பேயை பார்த்து விட்டதாய் சொன்னது எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. பேய் வீட்டை நெருங்குகையில் திடுமென தெருவிளக்குகள் அணைந்து விடுகின்றன. பெரும் இருள் கவ்வி விடுகிறது. முக்கியமாக பேய்கள் நமக்கு தெரிந்த அடையாளங்களிலேயே நம் முன் வந்து ஏமாற்றி விடுகின்றன. இதில் அத்தனை பேய்களுமே சாமர்த்தியசாலிகள். பேய் உனக்கு யார் உருவத்தில் வந்தது சொல்லுடா என நான் ரமணியை கேட்டேன். உன் உருவத்தில் என்றான் ரமணி. நான் கண்ணாடியில் பார்த்து கொண்டேன். மழுமழுவென்று லேசாய் மீசை துளிர்க்கிற முகம், ஓரங்களில் வெளித்தெரியும் கடவாய் பற்கள். நினைக்கவே சிலிர்த்தது. பேய்களுக்கு கடவாய் பற்கள் எதற்கு தெரியவில்லை. பேய்கள் ரத்தம் குடிப்பதற்காக மட்டுமே நாம் அறிகிறோம். ரத்தம் குடிக்க முற்பற்கள் விகாரப்பட்டு மேல் வந்தால் உதவியாக அமையக்கூடும். ஆமா, பேய்கள் நமக்கு விருப்பமான நபர்கள் உருவத்திலேயே வருகின்றன. எங்கள் படியாளத்தான் தாத்தா வாழ்வில் ஒரு உண்மை நிகழ்ச்சி. அப்போது பெரும் தண்ணீர் பஞ்சம். கிணத்தில் ஊற ஊற இறைக்க வேண்டும். வெள்ளாமை படுத்துவிடும் நிலைமை. பகலில் பக்கம் பார்த்து பேசு, ராத்திரி அது கூட பேசாதே என்பார்கள். அது எத்தனை உண்மை! அந்தி கருக்காலில் களைத்து மேட்டில், அதுவும் புளிய மரத்தின் கீழ் நின்று தாத்தா வேல்சாமியை கூப்பிட்டு பேசியது வம்பாகிவிட்டது. ஏடே, ராத்திரி வா, ஒன்னா போய் வெள்ளாமைக்கு தண்ணி பாய்ச்சலாம், தனியாக போக பயந்து கிடக்குல்ல. அதிகாலை 1-1:30 மணி. பேய் வந்து வீட்டுக்கதவை தட்டி எழுப்பியிருக்கு. இவர் அப்புறம் ஆணி. சரி, வேல்சாமி தானாக்கும் கூட கிளம்பியாச்சு. அரை தூக்கம். தாத்தா என்னென்னமோ பேசிக்கிட்டே வராரு. முன்னால வேல்சாமி இல்லை, அந்த பேய் பதிலையே காணும். ஊங்கொட்டை கூட இல்லை. முண்டாசை இறக்கி விட்டுக்கிட்டு நல்லா அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு போகுது. வேற எங்கேயோ கூட்டிக்கிட்டு போகுது. அவங்க போகிறாங்க போகிறாங்க, வயக்காடு வந்தப்புறம் கூட காணோம். என்னடா இதுன்னு அப்போ தான் தாத்தா சுதாகரிச்சாரு. பார்த்தா முன்னாடி போகிற ஆளுக்கு காலையே காணோமா. அப்படியே மொதந்தாப்பில் போகுது. ரம்பானிக்கு வேட்டியை அவுத்து போத்துனாப்புல ஒரு வேஷம். தூக்கம் கீக்கமெல்லாம் உங்கள் அம்மாவில் பறந்துடுச்சு. திரும்பிக்கிட்டு ஓடுற ஓட்டம் விழுந்த மம்முட்டியெல்லாம் எடுக்கவே இல்லை. வீட்டில் வந்து தான் நின்னாப்படி. பொழைச்சது மறுஜன்மம்னு வச்சுக்க. தற்கொலை செஞ்சு கொண்டவங்களாம் பேயா அலையிறாங்களாம். இந்த பூமியில் அவங்க கழிக்க வேண்டிய காலம் முடியும் முன்பே தங்களே முடிச்சு கொண்ட அற்பாயுசுகள். வாழ்வில் அவர்களுக்கு இன்னும் ஆசை ஒரு பக்கம், வேறு உடம்பில் சேர்ந்து புது உயிராக நடமாட முடியாத துர்பாக்கியம். ஆனாலும் அதை பரீட்சித்து பார்க்கவும் அவர்கள் அடிக்கடி முயற்சி செய்கிறாங்க. பயந்த மனுஷர்களை அவங்க பிடிச்சி உட்புகுந்து ஆட்டுறாங்களாம். அதிகம் பேய்கள் பெண்களையே பிடிச்சு கொள்கிறதான். பேய் பிடித்த பெண்களுக்கு குரலே மாறி என்ன ஒரு கரகரப்பு. பரமசிவன் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருச்சு. பருவத்தில் பரமசிவன் ஆண்டாள் காதல் எங்கள் வட்டாரத்தில் பிரசித்தம். தலைப்புச் செய்திகளை அடிக்கடி வந்து போனாங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதி. துட்டு விஷயத்திலும் ஒசரம் சற்று ஏத்த இறக்கம்தான். ஊனக்கால் நல்லாக்கால் மாதிரி இது சக்ஸஸ் ஆகாதுன்னு பார்த்துக்கிட்டு மேலும் காதல் ரெக்கைகள் முளைக்க ஆரம்பிச்சிருந்துச்சு. காகிதாம்புகள் தயார் நிலையில். அழுது அழுது அந்த ஆண்டாள் தற்கொலை செஞ்சுக்கிட்டா. அந்த ஜோடியில் சூப்பினக்கால் அவள் தான். துட்டுப்பாட்டி தற்கொலை கிற்கொலைக்கெல்லாம் முடிவெடுக்கிறதில்ல, உஷாராக இருக்கும். விஷயம் என்னன்னா, பரமசிவன் கல்யாணம் முடித்தப்போ அவன் பொண்டாட்டி திடீர்னு பயந்துடுச்சு. வீட்டு விளக்கான சமயம் அத்தி கருக்கல்ல மாடியில் உலாத்திக்கிட்டே செம்பாக்கா தலையை வாரிக்கிட்டு இருந்திருக்கா. அப்போ அவள் பேயை பார்த்துருக்கா. தலையை விரிச்சுக்கிட்டு தூரத்தில் வெள்ளை உடையில மிதக்கறா போல. என்னது பேய்கள் ஏன் வெள்ளை உடை உடுத்துது, தலைவாராமல் அலையுது? ஆண்டாளுக்கு பரமசிவத்தின் கூட வாழ ஆசை. அவள் பரமசிவத்தின் பொண்டாட்டி உடம்புல ஆவியாக புகுந்துக்கிட்டா. மயக்கடிச்சு விழுந்தா செம்பாக்கா. எழுந்துக்கிட்ட போது உலகமே புதுசாக இருந்தது. ஆசையாக பொம்மை மாதிரி இறங்கி கீழே வந்திருக்கா. எது நடந்தாலும் காதே கேட்காத ஒரு விரைப்பு. பரமசிவன் வந்து கூப்பிடுறான் கூப்பிடுறான், மலங்க மலங்க முழிக்கா. நேரங்கட்ட நேரத்தில் முழிச்சு எழுந்திருக்கிறதும், வீட்டை விட்டு இறங்கி தனியாக வெளியே நடக்கிறதும். வீட்டில் திருச்செந்தூர் துண்ணூறு இருந்துச்சு. முருகான்னு உருக்கமாக பூசிக்கிட்டே ஒரு கை துண்ணூரை தள்ளி பரமசிவன் அவன் மூஞ்சில் அடித்தானா. அவன் கையை ஒற்றை தட்டி நெத்தியில் பூச வந்தவனை பாய்ச்சி விரல கடிக்க வந்தான். டேய்னு ஒரு பெரிய குரல் எடுப்பு. அவ குரலே முகமே எத்தனை கடுப்பாக இருந்துச்சு தெரியுமா? கண்ணில் வெறி. பழி வாங்க வந்துச்சோ கூட வாழ வந்துச்சோ அந்த பேய். நேராக அவங்க அவ ஐயாவை கூப்பிட்டு செம்பகா அக்காவை அனுப்பி வச்சாங்க. ஏண்டா போகிறப்போ ஆண்டாளுக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்கினாங்களா? ஊரில் அவள் பேயோட்டப்பட்டிருக்கலாம்டா, எனக்கு தெரியல. 10 நாள் 20 நாளில் திரும்ப செம்பாக்கா ஊர் திரும்பினாங்க. தனியாக ஆண்டாளின் ஆவி பற்றிய விவரங்கள் தெரியலை. அவங்க பள்ளிக்கூட லேடிஸ் டாய்லெட் பக்கம் ஒரு புளிய மரம். அந்த பகுதியே சற்று இருட்டி ஜில்லுன்னு தான் இருக்கும். உள்ளே தனித்தனி ரூம் கட்டியும் இந்த குட்டிகள் சற்று ஓரமாக தண்டாரா பூச்சி போல பாவாடை விரித்து உக்காந்து எழுந்தோடி வந்துடுதுங்களாம். ஒரே நாத்தம்மா. இந்த நாத்தத்தில் எப்படி தான் அந்த பேய் குடியிருக்குதோ தெரில போ. பேயை நினச்சிக்கிட்டே உட்காந்துருந்தா வான் பாத்ரூம் தான் அதிகமாக தான் வருது. நாராமல் என்ன செய்யும்? 7th C விமலாவுக்கு பேய் அடித்து 3 நாள் ஜுரம். அந்த புளிய மரத்தை வெட்டிட்டாங்களாம். பசங்களுக்கு உற்சாகம் வத்தி போச்சான். அந்த புளிய மரத்து பேய் ஒரு பெண் பேயாம். அதுவும் காதல் தோல்வியில் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா ஒரு செய்தி. அத்தனையும் தாண்டி மரத்தில் அத்தனை உச்சாணி கொம்பில் கைத்த உயர வீசி தூளி கட்டலாமா. தற்கொலைக்கு ஏன் அத்தனை சிரமப்படணும்? அந்த வருடம் எங்களுக்கு அமைந்த உலகநாதன் மாஸ்டர் ரொம்ப கண்டிப்பு. அவர் வகுப்பில் யாரும் கணக்கில் தோற்றுவிடக்கூடாது அவருக்கு, அது அவருக்கு அவமானம் என்றார். வகுப்பில் எங்களுக்கு அவர் வாதம் புரியவில்லை, அவர் கணக்கும் புரியவில்லை. கணக்கு புரியாதவர்களை குழாய் அண்டாவிலிருந்து வெந்நீர் எடுக்கிறார் போல ஒரு திருகு திருகுவார். வெந்நீரும் கணக்கும் ஒன்னா, தொடையே கன்றி சிவந்துவிடும். பெண்களை கை சதைய குதிரனாப்புல கவ்வுவார். எங்கள் தெரு தாண்டி சட்டுன்னு எடப்புறம் பெரிய எடுப்பு வீடு. கிணற்றை எடுத்து பாதி கட்டட அளவில் அழிந்த பாலடைந்து கிடந்தது. அந்த கிணத்துல தான் கோவிந்தன் குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டது நெசந்தான். இப்போதும் நள்ளிரவு போதில் அவனோட அழுக்குரல் தீனமாக கேட்குதான். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நீர் சொட்ட சொட்ட தலையை குனிந்தபடி உக்காந்து விக்கி விக்கி அழுமான் கோவிந்தன். தீராத வயிற்று வலியாம். நோவு தாழ முடியாமல் அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப கழுவிக்கொள்ள சோம்பேறித்தனப்பட்டு தண்ணியிலேயே குதிச்சிட்டான் போல என கிண்டல் அடித்தாலும் ஒவ்வொரு முறை அந்த கூட்டத்தை எந்த பகலில் எந்த வெளிச்சத்தில் தாண்டி போனாலும் எனக்கு உதறல் தான். கால்கள் ஓட தயார் நிலைக்கு வந்துடும். உள்ளே போய் பார்க்க துக்குளியூண்டு ஆசை வரும். ஐயோ வேணாண்டா டேய் அப்படின்னு மனசை அப்படியே அடக்கிக்குவேன். விறுவிறுன்னு தானாக கால் எட்டி போட்டு கடந்து போயிடுவேன். சற்று இருட்டாயிருச்சுன்னா இந்த வேகம் இன்னும் அதிகமாயிரும். சைக்கிள் ரிம்மில் கம்பை கொடுத்து ஜோரில் விருன்னு எத்தனையோ முறை பறந்து கடந்திருக்கேன். தெரியுமா உனக்கு? ரமணிக்கு கணக்கு பேயாய் மிரட்டியது. உலகநாதன் சார் ஏராளமாய் வீட்டு கணக்குகள் தருகிறார். எளிதுபோல் தோணும் கணக்குகளோடு பாதி வழியில் திடுதிப்பென்று குழம்பி முடிவில் முழு எண் விடைகள் வராமல் தத்தளித்தான். கடைசியில் ஒவ்வொரு முறையும் சுயமுயற்சிகளை கைவிட்டு என் நோட்டு புத்தகத்தில் இருந்து நகலெடுத்து வாத்தியாரிடம் சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது அவனுக்கு. நிறைய கணக்குகள், இத்தனையும் முடிக்கவே மணிக்கணக்கில் ஆகும். நான் எப்போ முடிச்சு அவனை பார்த்து எழுத முடியும்? ரமணி கெஞ்சினான். இல்லடா, நீ அடுத்த பீரியட் வாத்தியார் மாறுறதுக்குள்ள காப்பி அடித்து முடித்து கொடுத்துடு, நான் வீட்டுக்கு போய் எடுத்துக்கிட்டு போய் எழுதிட்டு காலையில் உன்னக்கிட்ட கொண்டாந்துடுறேன் என்றான். பாவம் ரமணி. சிறு அவகாசத்தில் அந்த அவசரத்திலும் எனக்கு சில கணக்குகள் திகைப்பூட்டின. வாத்தியார் லொல் அதிகம் உள்ளவர். வழி சரியாக இருந்தால் விடை பற்றி ஏண்டா கவலைப்படுற என்பார். முழு எண் வராத விடைகள் கொண்ட கணக்குகளை அவர் தருவதுண்டு. நலங்கிள்ளி போல இவர் தொடைக்கிள்ளி. பாதிதான் முடிக்க முடிந்தது. முடிந்தவரை நான் எழுதி தரேன், மீதிய காலையில் சீக்கிரம் பள்ளிக்கூடம் வந்து போட்டுக்கொடு என்கிறான் ரமணி. ஐயோ, நான் நைட்டு முடிக்கணும் என்றேன் பதறி. அப்போ சரி, நான் காப்பி பண்ணிட்டு நைட்டே வந்து நோட்டை தரேன் என்று ரமணி ஒப்பந்தம் கையெழுத்திட்டான். மற்ற பாடமெல்லாம் முடிந்ததும் இந்த ரமணி நாயை காணவில்லை. தூக்கம் வந்துடும் போல இருந்தது. நீ காத்திருந்து பயனில்லை, வேற வழி இல்லை, நாம தான் அவங்க வீட்டுக்கு போய் நோட்டை வாங்கிட்டு வரணும் போல என நினைக்கவே சற்றென்று ஒரு சிலிர்ப்பு. நன்றாக இருட்டி விட்டது. எங்கள் தெரு திருப்பத்தில் தான் அந்த பேய் வீடு, கோவிந்தன் குடியிருக்கும் வீடு. தாண்டி போகணுமே. வெளியில் இறங்கி நடக்கிற போதே கால்கள் சண்டி மாடலாய் இறங்கின. மாப்பிள, இன்னைக்கு வாங்கதி அவ்வளோதாண்டி என்கிறா போல ஒரு உள் மிரட்டல். வழியில் எந்த தேவையற்ற சத்தம் பற்றியும் சட்டை செய்யக்கூடாது. எந்த அசம்பாவித காட்சிகளையும் கவனிக்கக்கூடாது. தெருவில் ஒரு பூச்சி கிடையாது. அத்தனை சனங்களும் செத்துட்டாங்களா? அது கோத்தா மாதிரி எங்கேயோ நாய் ஒன்று தலையை வானத்தை பார்த்து விரச்சி ஒரு அவல ஊளை விடுகிறது. டவுசர் நனைஞ்சிரும் போல இருக்கையா. கிரிக்கெட்டில் பவுலிங் வர காத்திருக்கிற மட்டைக்கார நாட்டம் நான். பந்தை ஒற்றை அடி, எதிர் ஸ்டாம்பை பார்த்து ஒரே ஓட்டம். பொட்டி மாவன, ஆறிலும் ஜாவு நூறிலும் ஜாவுடா, தைரியமா போ என ஒரு குரல் ஓங்காரமாய் அலையெழுப்பியது உள்ளே. செந்திலாண்டவன் துணை. துண்ணூரை பூசிக்கொண்டு வந்திருக்கலாம். நடை தூரம் தனியே தெரிகிறது. மனசுக்கும் தூரத்துக்கும் ஒரு உறவு இருக்கிறது. அந்த வீட்டை நெருங்க நெருங்க பதட்டம் அதிகமாயிடுச்சு. டப்பு டப்புன்னு இதய சட்டம்.
பூட்டிய அறைக்குள்ள மாட்டினா போல ரத்தம் இதய கதவை தட்டுது. மேடும் பள்ளமுமா ரஸ்தாவில் வண்டி பயணம் போல தடக்கு தடக்குன்னு ஒரு நடை. வேகமாக நடந்துட்டா நல்லதுன்னு பார்த்தா அப்பத்தான் காலில் அத்தனை கணம். என்னாச்சுன்னு ஒரு வினாடி நின்று காலை பார்த்துக்கிட்டேன். யாரும் கட்டி போட்டெல்லாம் இல்லையே, ஏன் இப்படி மக்கார் செய்யுது? கோவிந்தா, நான் உன் ஃப்ரெண்டுடா, என்னை எதுவும் செஞ்சிடாத ப்ளீஸ். கோவிந்தன் வீட்டை தாண்டுகையில் திடுக்கென்று கால்கள் நின்று தோலுகின்றன. யார் கால்களை கட்டி போட்டது? கோவிந்தா, என்னை விட்டுருடா, என்னை விட்டுருடா. அட, அப்ப பார்த்து தெருவிளக்குகள் அத்தனையும் குப்பன்னு அணைஞ்சிடுச்சு. கோவிந்தனே அணைச்சிட்டானா தெரியல. கரண்டில் தைரியமாக கை வச்சு அணைக்கலாம் அவன். அவன் தான் ஆளு எப்போவோ செத்துட்டானே. அட சூராதி சூரா, சுப்பட்டி பேரா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை ஆரிய உடமையடா, ஆறிலும் வாழ்க்கை நூறிலும் வாழ்க்கை, விக்கெட் எகிரிரும் போல இருக்கேயா. நான் திடுமென்று அந்த வீட்டுக்குள் நுழைந்து பார்க்க முடிவெடுத்தேன். முருகான்னு காலடி மண்ணெடுத்து அதையே திருநூறா பூசிக்கிட்டேன். வாழ்க்கை பெரும் சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த வீட்டுக்கு கதவே இல்லை. எவனாவது திருடிட்டு தன் வீட்டுக்கு கொண்டு போயிருக்கலாம். கோவிந்தன் அழுகை குரல் கேட்கிறதா என்று காதுகள் உற்று கவனித்தேன். கோவிந்தன் தற்கொலை செய்து கொண்டாலும் சர்வ வல்லமை கொண்டவன். செத்தப்புறம் அதெல்லாம் அமைஞ்சிருது எப்படியோ. கோவிந்தன் எங்கள் கணக்கு வாத்தியாரை கொஞ்சம் கவனி, முழு எண் வராத கணக்கெல்லாம் தராரு. பெரிய உயரமான கட்டடம். அது இத்தாம் பெரிய தன்மையே என்னவோ போலிருந்தது. உள்ளே சுவரிலேயே ஒரு தாவர அடைச்சல். இலைகள் ஆடி ஆடி அதுவே பயமாயிருந்தது. திக் திக் திக். ரயில் கார்டு விசிலுக்காக காத்திருந்தது. ஓட தயாராய் ரயில் அடியில் நிற்கிறது வண்டி. உள்ளே என்னமோ சத்தம். பூச்சி போட்டு நகர்கிறதா? பாம்பா? கதவு பிடுங்கப்பட்ட ஜன்னல் வழியே பூனை கீனை குதிக்குதா? இருட்டு மனுஷாளுக்கு எத்தனை பயப்பிராந்திய யூகங்களையும் கிளப்பி விடுகிறது. கற்பனையை சிக்ஸராக அடிக்கிறது. இருள் மவனை, இன்னைக்கு நீ கோவிந்தா கோவிந்தா தான் என திருப்பதி ரேஞ்சில் உள்ளே ஒரு குரல். உள்ளே காலெடுத்து வைக்க முடியவில்லை. வழி மறைத்து முகத்தில் தட்டிய ஒரு செட்டி கிளை உரசல் வேறு. பதறுகிறது. கும்மிரட்டு காலால் தடவி துளாவி நடக்கிறேன். பகலில் யார் யாரோ அந்த மறைப்பில் உள் நுழைந்து அசிங்கம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். கெட்ட நாத்தம் குடலை புரட்டியது. வயிற்று வலி கோவிந்தன். அசிங்கம் பண்ணியது அவன்தானோ என்னவோ. யானை சோற்று கட்டி போல வயத்தில் கவனம். தெருவிளக்கு வந்துவிட்டால் தைரியம் வந்துவிடும் என்றிருந்தது. ஆனால் ஆனால் இருந்த கொஞ்ச நஞ்ச வீரியத்தையும் பூண்டோடு கிள்ளி எறிஞ்சா போல பேரதிர்ச்சி. ஆமாம், நான் பேயை பார்த்தேன். முதுகுக்கு பின் சரசரப்பு என்று அப்பப்போது துள்ளச் செய்கிற சத்தங்கள். மீண்டும் குளத்துப்பாசி கூடினாற் போல அமைதி. பயம், சுவாரஸ்யம் வேறு. உப்புத்தாளை உரசுகிறாற் போல உள் குறுகுறுப்பு. தாகமாயிருந்தது. இருட்டை பகுதி பகுதியாய் பிரித்து நிதானமாய் ஒன்னொன்னாய் பார்க்க வேண்டியிருந்தது. அறிவு ஆக்டோபஸ் போல ஐம்புலன்களின் காலெடுத்திருந்தது. நானே இருக்கிறேன் என்று தெரியாத இருள். அந்த கிணறு.
கிணறு எங்கே? கண்கள் கிணற்றை குறிவைத்து தேடின. சில சமயங்களில் கிணற்றில் இருந்து வெளியே வந்து ஈரம் சொட்ட சொட்ட உட்கார்ந்து தரை பார்த்து குனிந்து விக்கி விக்கி அழும் கோவிந்தன். கிணறு எங்கே? கிணறு கண்ணில் சிக்கிய கணம் அந்த மனுஷ ரூபத்தையும் பார்த்தேன். நல்லா இடுப்புயர கிணற்று மறைப்பில் அந்த பக்கமாயிருந்து பாய தயாராய் உற்று பார்த்து கொண்டு, ஆ கோவிந்தனாது என் மேல் பாஞ்சிருவானா, என் ரத்தத்தை குடிச்சிருவானா? குப்பென வியர்வை. அப்போ ஒரு திகில் வந்து சிகரெட் பந்தாய் மூக்கில் மோதியது. அங்கே பிடிச்ச ஓட்டம். நரகல் கரகமெல்லாம் மிதிச்சு நவட்டிக்கிட்டு எப்பா சாமின்னு வீடு வர ஓட்டம். கதவு உள்ளே தாளிட்டு இருந்தது. வயிற்று வலி பாட்டி கழிவறையை தட்டுவது போல அம்மா அம்மா அம்மான்னு அலறி கதவை தட்டவும் தெருவிளக்குகள் ஜுஜுக்கென்று உயிர் பெற்றன. மூச்சிரைத்தது. அதையும் மீறி ஒரு ஆசுவாசம், சிரிப்பு. நல்ல வேளை தப்பித்து விட்டேன். காலையில் நண்பர்களிடம் என் வீரத்தை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் நான் பள்ளிக்கூடம் போவதற்குள் ரமணியின் புகழ் பரவியிருந்தது. என்ன ரமணி, நான் கேள்விப்பட்டது உண்மையா? ஆமாண்டா, எங்கள் அம்மா மேலே ஆணையாடா, நான் பேய பார்த்தேன்டா என்றான் ரமணி.